Welcome to Vanathi's kitchen. வாங்க, இன்றைக்கி சேப்பங்கிழங்கு வச்சு ஒரு அட்டகாசமான ஒரு காரக்குழம்பு செஞ்சு காட்டுறேன். சேப்பங்கிழங்கு ஒரே ஒரு விசில் வச்சு குக்கரில் ஒரு விசில் வச்சு எடுத்துகிட்டு தோலை உரிச்சிட்டு கட் பண்ணியிருக்கேன். இதை ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் எண்ணெய் வச்சுருக்கேன். இது கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு இதை பொ பொரித்து எடுத்துடலாம். இது கொஞ்சம் நல்லா ரோஸ்ட் ஆகட்டும். இதில் கொஞ்சம் போல் உப்பு போட்டு கலந்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா வந்து வறுத்து எடுத்துடலாம். எடுத்துட்டு அதுக்கப்புறமா குழம்புல போடுவோம். இந்த மாதிரி போடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாணலில் எண்ணெய் வச்சுருக்கேன். கடுகு போட்டுக்கோங்க, கருவேப்பிலை, வெங்காயத்தை ரஃப்பாக அரைச்சிருக்கேன். ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம். வெங்காயத்தை இந்த மாதிரி ரஃப்பாக அரைச்சிட்டு செஞ்சால் அந்த குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா அப்படியே திக்காக ஒரு பேஸ்ட்டு மாதிரி இருக்கும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நாலு தக்காளி அரைச்சிருக்கேன். இது நல்லா வதக்குவோம். இதுலேயே மிளகாய் பொடி எல்லாம் அப்படியே போட்டுக்கலாம். கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். தேவையான மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் போட்டிருக்கேன். ரெண்டு ரெண்டரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. உங்கள் வீட்டுக்கு மிளகாய் பொடி காரத்தை பொறுத்தது காரமெல்லாம் நீங்கள் பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இதில் இப்போ புளிக்கரைசலை விட்டுட்டு கொஞ்சம் நேரம் வதக்கிட்டு புளிக்கரைசலை விடலாம். மிளகாய் பொடியோட வாசனை ஆல்மோஸ்ட் போயிடுச்சு. இப்போ புளிக்கரைசலை விட்டுக்கோங்க. தண்ணியே எதுவும் வேண்டாம், இந்த புளிக்கரைசலே போதும். இதிலே வந்து இந்த குழம்பு நல்லா கொதிக்கட்டும். கொஞ்சம் சிம்மில் வச்சு கொதிச்ச கொதிக்க வச்சோம்னா எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வரும். குழம்புக்கு தேவையான உப்பு போட்டுடுவோம். எப்படி எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கா? இப்போ சேப்பங்கிழங்கு வறுத்து வச்சிருந்த சேப்பங்கிழங்கு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து கொஞ்ச நேரம் அதே மாதிரி சிம்மிலே மூடி வச்சுட்டு உப்பு புளி காரம் செக் பண்ணிக்கோங்க. எனக்கு கொஞ்சம் காரம் கூடுதலாக தெரிஞ்சது, அதனால் மறுபடியும் நான் கொஞ்சம் போல் புளி விட்டுருக்கேன். சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். குழம்பு அருமையாக இருக்கும். ரைஸோட மாத்திரம் இல்லை, இட்லி தோசையோடையும் வச்சு சாப்பிடுங்க. செம்ம சூப்பர். சூடான இட்லியோட ரொம்ப அமக்கலமாக இருக்கும். அருமையான சேப்பங்கிழங்கு காரக்குழம்பு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். செம்ம சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் வேல்யூபிள் கமெண்ட்ஸை கொடுங்க. நன்றி, வணக்கம்.